தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான கலிலேயா வேதாகம கல்லூரியை கொடுத்ததற்காக அவருக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம்.
பிடிஹெச் வந்து த்ரீ இயர்ஸு, எம்டிஹெச் வந்து டூ இயர்ஸ்.
எம்டிஹெச் வந்து கர்த்தர் வந்து அவருடைய கிருபையினால முழுமையாக படித்து நிறைவு செய்ய எங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.
படிங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நான் முதலாக நான் நன்றி செலுத்துவது தேவனுக்கு, அப்புறம் சிஸ்டருக்கு, அப்புறம் பாஸ்டர் பெண்ணம்மா அவர்களுக்கும் ஐயா அவர்களுக்கும் நன்றி செலுத்துகிறேன்.
பண்ண முடியலன்னா அந்த உங்களுக்கு ஆன்லைனில் படிக்கிறாங்க அவங்களுக்கு யூடியூப் லிங்க் அது உங்களுக்கு நீங்கள் வரும்போது.
ஏன்னா ஆரம்பத்தில் நான் வந்து சிஸ்டர்கிட்ட சும்மா ஒரு வருஷம் படிக்க தான் நான் வந்தேன். அப்போ எனக்கு வந்து பைபிள்னா எனக்கு தெரியாது. ஏன்னா நாங்கள் வந்து ஆர்சியில் ஒரு நான்கு தலைமுறையாக வந்து பைபிள் தெரியாத ஒரு சர்ச்சிலிருந்து வந்தவங்க நாங்கள். அங்கே வந்து பைபிளை படிக்க மாட்டோம். நேராக போனால் ஜெபமாலை போட்டு அப்படியே வந்துடுது. அதனால் சுத்தமாக வேதாகம ஞானம் இல்லாத ஒரு குடும்பத்திலிருந்து வந்தவன் நான். ஆனால் எனக்கு வந்து சிஸ்டர் என்னை ஊக்கப்படுத்தினாங்க. நீங்கள் ஏன் பிரதர் சிடிஎஸ் மட்டும் படிக்கிறீங்க, பிடிஎஸ் பிடிஎஸ் முடிங்க. பிடிஎஸ் முடிக்கிறப்ப அம்மா சொன்னாங்க, எம்டிஎஸ் நீங்கள் படிச்சிருங்க. நாங்கள் சிஸ்டர் எவ்வளோ படிக்க முடியுமா? இல்லை நீங்கள் முடிப்பீங்க, நாங்கள் சொல்லித்தரோம் சிஸ்டர், கர்த்தர் உங்களுக்கு கிருபை செய்வார் அப்படின்னு உற்சாகப்படுத்தினாங்க. அது மட்டும் இல்லை, எனக்கு ஃபீஸ்லேயும் சிஸ்டர் எனக்கு நிறைய உதவி செய்தாங்க. கர்த்தர் எனக்கு உதவி செய்து இந்த எம்டிஹெச்சை நாங்கள் படிச்சிருக்கோம். முக்கியமாக சொல்ல போகணுன்னா இங்கே வந்து கிளாஸ் ரொம்ப எல்லா இடத்துலையும் நல்லா எடுப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எங்கள் பைபிள் காலேஜில் கிளாஸ் எப்படின்னா, ஒரு சின்ன பசங்க ஒரு கிளாஸ் நம்ம ஸ்கூலில் எப்படி ஒரு கண்டிஷனாக நமக்கு சொல்லித்தராங்க, ஒரு முழுமையாக சொல்லித்தராங்க. இடையில பேசுகிறதோ இந்த ஒரு அந்த டிஸ்டர்பன்ஸ் எதுவும் இல்லாமல் முழுமையாக அந்த பாடம் வந்து ஒரு ஒன் ஹவர் ரெண்டு ஹவரோ ரெண்டு ரெண்டரை ஹவரோ எப்படி போகிறதோ நமக்கு தெரியாது. ஆனால் அது முழுவதும் எங்களுக்கு வந்து வேதாகமத்தை தெளிவாக, அதுவும் ஃபேக்கல்ட்டிஸ் இங்கே வரவங்க எல்லாமே ஒவ்வொருத்தர் பேரும் சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாருமே வந்து ஒரு அருமையான டீச்சர்ஸ் இங்கே வர்ற ஃபேக்கல்ட்டிஸ். அதனால் அவர்களுக்கும் நன்றி செலுத்துகின்றேன் நான். மீண்டும் ஏதாவது இது போன்ற ஃபர்தராக நான் படிக்கணுன்னா கூட அம்மாவுடைய ஆலோசனை நான் நிச்சயமாக கேட்பேன். இந்த வாய்ப்பினை வழங்கிய அது குறிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன், கலிலேயா வேதாகம கல்லூரியில் நான் படித்ததுக்காக நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன்னு சொல்லாதீங்க. இங்கே வந்து தரம் நமக்கு மெயினானது. ஏன்னா அது மாதிரி நான் இப்போ நான் வேறு இடத்துல படிச்சுட்ருக்கேன். எம்ஏ கிறிஸ்டியன் ஸ்டடீஸ் நான் படிச்சுட்ருக்கேன் ஃபஸ்ட் இயரு. இருந்தாலும் நான் இங்கே அனுபவிக்கிற, இங்கே கற்றுக்கொள்கிற ஒரு மாதிரி ஒரு விதம் அங்கே இல்லை. ஏன்னா நான் ஸ்கூலில் எப்படி படித்தனோ அது போல் இங்கே தெளிவாக ஒரு ஒரு பாடமாக எனக்கு சொல்லித்தராங்க. மேலும் நான் படிக்கணும்னா இன்னும் கூட சேர்ந்து கலிலேயா காலேஜில் படிப்பேன். நீங்களும் இந்த அரிய வாய்ப்பை நிச்சயமாக நீங்கள் பயன்படுத்தணும். எங்கள் காலேஜுன்றதுக்காக நான் சொல்ல வரல, வேதாகமத்தை குறித்து நாம் தெரிந்து கொள்வது நமக்கு மிகவும் அவசியம். பிறருக்கு சொல்ல வேண்டிய, இப்போ எனக்கு எதுவுமே தெரியாமல் நான் வந்துவேன். இப்போ அநேகருக்கு நான் பைபிளை பற்றி சொல்கிறேன்.
அதனால் ஆண்டவருக்கு தேவனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நான் மீண்டுமாக நன்றி செலுத்துகிறேன். கலிலேயா வேதாகம கல்லூரி நடத்துகிற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென். அல்லேலூயா.